Meenakshi Faculty of Arts and Science for Women at KK Nagar, Chennai. BCom, BSc, BA, BBA, BCA at Viscom. Apply now.
தட்டை, சீடை, முறுக்கு, ரிப்பன் பகோடா, அதிரசம் என்ன வேணாலும் செய்யுங்க. ஒரே ஒரு 5 லிட்டர் இதய மந்த்ரா கடல் எண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையலும் முடிச்சு விடலாம். இதய மந்த்ரா.
2021 சட்டசபை தேர்தலில் திமுக மற்றும் கூட்டணி கட்சிகள் சேர்ந்து 159 தொகுதிகளில் வெற்றி பெற்றன. அ.தி.மு.க பாரதிய ஜனதா கூட்டணி 75 தொகுதிகளை கைப்பற்றியது. 2026 சட்டசபை தேர்தலில் மீண்டும் ஆட்சியை பிடிப்பதோடு 200 தொகுதிகளில் கட்டாயம் வெற்றி பெற்றாக வேண்டும் என்ற இலக்கை நிர்ணயித்து திமுக தேர்தல் பணிகளை துரிதப்படுத்தியுள்ளது. இதற்காக பல கட்டங்களில் கட்சியினரும் வியூக வகுப்பு நிறுவனங்களைச் சேர்ந்தோரும் முழு வேகத்தில் முடுக்கிவிடப்பட்டுள்ளனர். தேர்தல் வெற்றி, தோல்வி, சாதகம், பாதகம் ஆகியவை குறித்து பென் நிறுவனம் சமீபத்தில் தமிழகம் முழுவதும் சர்வே நடத்தியது. அதன் அடிப்படையில் 100 தொகுதிகளில் திமுக கூடுதல் கவனம் செலுத்த வேண்டியிருக்கிறது. தற்போதைய எம்.எல்.ஏ.க்களில் 25 பேருக்கு மீண்டும் வாய்ப்பளித்தால் அவர்களுக்கு வெற்றி வாய்ப்பு துளியும் இல்லை என்பதும் தெரிய வந்திருக்கிறது. அந்த சர்வே முடிவுகளை அடிப்படையாக வைத்து தேர்தலை நோக்கிய செயல்பாடுகளில் சில விஷயங்களை அதிரடியாக செய்ய திமுக தலைமை முடிவெடுத்துள்ளது. அதற்கேற்ப தமிழகத்தில் உள்ள 234 சட்டசபை தொகுதிகளையும் சிவப்பு, ஆரஞ்சு, இளம் பச்சை, அடர்பச்சை என 4 நிறங்களாக பிரித்துள்ளனர். அதாவது கடந்த தேர்தலில் திமுக தோல்வியடைந்த தொகுதிகள், உட்கட்சி பூசல் அதிகமாக உள்ள தொகுதிகள், வெற்றிக்கு அதிக கவனம் செலுத்த வேண்டிய தொகுதிகள் ஆகியவை சிவப்பு நிறமாக பிரிக்கப்பட்டுள்ளன. எதிர்க்கட்சிகள் பலமாக இருக்கும் தொகுதிகள், கடும் போட்டி நிலவும் தொகுதிகள் ஆரஞ்சு நிறத்திற்குள் வருகிறது. திமுக கூட்டணி கட்சிகள் வெற்றி பெறும் தொகுதிகள் இளம்பச்சை நிறமாகவும், திமுக தனித்து போட்டியிட்டாலும் வெற்றி நிச்சயம் என்கிற தொகுதிகள் அடர்பச்சை நிறமாகவும் பிரிக்கப்பட்டுள்ளன. இந்த 4 நிறங்களின் அடிப்படையில் சட்டசபை தொகுதி நிர்வாகிகளை முதல்வர் ஸ்டாலின் சந்தித்து பேசி வருகிறார். முதற்கட்டமாக நடந்த சந்திப்பில் மாநில நிர்வாகிகள், மண்டல பொறுப்பாளர்கள் பங்கேற்றனர். அப்போது ஸ்டாலின் கேட்ட பல கேள்விகளுக்கும் நிர்வாகிகள் பதற்றத்தில் தெளிவாக பதிலளிக்க தடுமாறினர். பலர் பதிலளிக்கவே தயங்கினர். பலரும் மனம் விட்டு யதார்த்தத்தை சொல்ல தயங்கிய நிலையில் அவர்களின் தர்ம சங்கடத்தை புரிந்து கொண்ட ஸ்டாலின் புகார் பெட்டி ஒன்றை வைக்கச் சொன்னார். அதில் கட்சி நலனுக்கான தங்கள் கருத்துக்களை ஒளிவு மறைவு இல்லாமல் நிர்வாகிகள் தெரிவிக்கலாம் என கூறினார். அதையடுத்து பலரும் தங்கள் கருத்துக்களை எழுதி புகார் பெட்டியில் போட்டனர். இந்நிலையில் ஸ்டாலின் கட்சி நிர்வாகிகளை சந்திக்கும் நிகழ்ச்சியில் மாநில நிர்வாகிகளை அனுமதிக்க வேண்டாம் என முதல்வர் தரப்பில் உத்தரவிடப்பட்டுள்ளது. இதனால் தொகுதி கட்சி நிர்வாகிகள் தங்கள் மனதில் பட்ட கருத்துக்களை வெளிப்படையாக பேசும் வாய்ப்பு ஏற்பட்டிருக்கிறது. இந்த சந்திப்பு நிகழ்ச்சியை செப்டம்பர் 17க்குள் முடித்து மாவட்டம் வாரியாக முதல்வர் ஸ்டாலினும் துணை முதல்வர் உதயநிதியும் சுற்றுப்பயணம் மேற்கொள்வதற்கான திட்டம் வகுக்கப்பட்டுள்ளது என திமுக வட்டாரங்கள் கூறின.